என்ன TNPSC இது? நீங்க பண்றது உங்களுக்கே நியாயமா? மேக்ஸ்ல வந்து மாம்பழ கணக்கு மாதிரி கேட்பீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஓகேவா? நீங்க தான் வந்து நல்லா மென்ஷன் பண்ணிருக்கீங்க. ஓகேவா? சிலபஸ்ல SSC standards அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? 10வது புத்தகம் வரைக்கும் தான் கேட்பான், அந்த தரத்துல தான் கேட்பான், அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்குன்னு சொன்னீங்க. 6ல இருந்து 10வது புத்தகத்துல இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் எங்க இருக்கு? இந்த மாடல் எங்க இருக்கு? இந்த கொஸ்டினே இல்லை, இந்த மாடல் எங்க இருக்கு காமிங்க. இந்த மாம்பழ கணக்கு கூட பரவாயில்ல, ஏதோ ஒன்று யோசிச்சு ஏதோ பண்ணோம், 6th book 10th book ஏதோ ஒரு புக்ல ஏதோ ஒன்று கேட்டீங்க கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஸ்டின் எங்க இருக்கு? ஓகேவா? அமேசான் காட்டுல இருந்து அரிய வகை மூலிகைன்ற மாதிரி இந்த கொஸ்டினை நீங்க எங்க இருந்து எடுத்தீங்க? SSC ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றீங்க, 10th book level தான் கேட்போம், அந்த ஸ்டாண்ட் தான் சொல்றீங்க. ஆனா இது அந்த ஸ்டாண்ட்லயா இருக்கு? இந்த ஒரு கொஸ்டினுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 5 நிமிஷம் வேஸ்டா போகுது. நீங்க உங்களுக்கு கஷ்டமா எடுக்குன்னு நான் சொல்லவே இல்லை. அதுக்கு நீ அந்த மாதிரி ஒண்ணுமே தெரியாது எங்கேயோ வந்து எல்லாம் எடுக்கிறீங்க. கொஸ்டின் எவ்வளவு ட்விஸ்டாகவும் எவ்வளவு டஃபாகவும் கேட்கலாம், அதுக்கு நீ இப்படியா? இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ண ஃபர்ஸ்ட் கவனிங்க, அப்பதான் தெரியும் இது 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 நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். பாத்தீங்க அப்படின்னா ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு இதுக்கான ஏரியா வந்து கேட்டிருக்காங்க. சரியா? இங்க பாத்தீங்கன்னா ஃப்ரம் ஏல ஆரம்பிச்சு ஃப்ரம் சி வரைக்கும் போகும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இங்க பிரிச்சுக்கலாம். இப்போ ஏன்ற ஒரு இடத்துல இருந்து நான் வந்து சின்ற ஒரு இடத்துக்கு போறேன். ஓகேவா? ஊரோ ஒரு பிளேஸோ ஏதோ ஒரு இடத்துக்கு போறேன்னு வச்சுக்கோமே. ஓகேவா? இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏல இருந்து நான் என்ன பண்றேன்னா 50 மீட்டர் வந்து மேல போறேன். உதாரணத்துக்கு இப்போ இங்க அரியலூர்ல இருந்து சென்னைக்கு வரணும் கூட வச்சுக்கோங்க, இல்ல சென்னையில இருந்து திருப்பதி போறேன், எங்கேயோ போறோம். ஓகே, அரியலூர்ல இருந்து என்ன பண்ணேன்னா ஃபர்ஸ்ட் 50 மீட்டர் வந்து போறேன். ஃபர்ஸ்ட் 50 மீட்டர் ரீச் ஆகிறோம். இதோ இங்க ரீச் ஆயிட்டேன். இப்போ அடுத்து என்ன சொல்றேன், அங்கிருந்து 80 மீட்டர் நான் மேல போறேன். அப்ப 80னா இது கூட என்ன ஆட் பண்ணா 80 கிடைக்கும் எனக்கு? 30. ஸோ அப்ப இது கூட 30 ஆட் பண்ணுங்க. இங்க இருந்து 30 ஆட் பண்ணா ஃப்ரம் here to here ஏல இருந்து இங்க போறப்ப நமக்கு மொத்தம் 80 இருக்கும். ஆனா இங்க இருந்து இங்க 30 தான் இருக்கும். நான் சொல்றது புரியுதா? இது வரைக்கும் 80, ஆனா 50ல இருந்து இந்த இடத்துக்கு போறதுக்கு எனக்கு 30 தான் இருக்கும். கரெக்டா? டிஸ்டன்ஸ் 30 மீட்டர். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா 80ல இங்க போறது எத்தனை ஆகும்? பிளஸ் 40. அப்ப இந்த பிளேஸ்ல இருந்து இந்த இடத்துல நான் இங்க போனா எனக்கு 40 மீட்டர் ஆகிடும். அப்புறம் இங்க இருந்து இங்க போனா நமக்கு 30, 120 30 கூட்டினா தான் எனக்கு 150 கிடைக்கும். அப்ப இங்க இருந்து இங்க போறது எனக்கு 30 மீட்டர் கிடைக்குது. ஓகேவா? இது கிளியர் ஆயிடுச்சா? ஸோ ஏன்ற இடத்துல இருந்து நான் ஒரு சீன்ற ஒரு இடத்துக்கு போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் 50 மீட்டர், 80 மீட்டர், 120 மீட்டர், 150 மீட்டர் போயிட்டு அங்கே ரீச் ஆயிட்டேன். இப்போ அது மட்டும் இல்லாம இ டி பின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ இ பாத்தீங்க அப்படின்னா 50 நேரா போடணும். ஸோ இங்க போடணும்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க இருந்து இங்க 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இங்க வந்து இ இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா பி வந்து பாத்தீங்கன்னா 80 நேரா பின்ற பிளேஸ்க்கு 50 மீட்டர் போகணுன்றாங்க. இங்க தானே 80, 50 பிளஸ் 30 இங்க தான் 80. ஸோ இங்கிருந்து போறப்ப நான் பின்ற பிளேஸுக்கு போறேன். இதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 50 கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா 120 நேரா டின்ற ஒரு இடம் இருக்கு, 20 டிஸ்டன்ஸ் சொல்றாங்க. ஸோ இங்க 80 பிளஸ் 40, அப்போ இங்க தான் 120 வரப்போகுது. ஸோ இங்கிருந்து வருதா?
ஸோ இதுக்கான மீட்டர் வந்து 20 மீட்டரு. ஸோ இங்கே வந்து நான் வந்து டின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இதுக்கான ஏரியா ஃபார்முலா கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேவா? ஏரியா ஃபார்முலா பரப்பளவு. ஸோ அப்போ என்ன பண்ணா எனக்கு தெரிஞ்ச ஷேப்ஸை இதை மாத்துறேன். ஸோ என்ன பண்றேன்னா இந்த சியும் டியும் நான் வந்து கனெக்ட் பண்றேன். ஓகேவா? இங்க ஒரு ட்ரையாங்கல் முக்கோணம் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி சியும் பியும் நான் கனெக்ட் பண்றேன். இங்க ஒரு ட்ரையாங்கல் முக்கோணம் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பியும் ஏவி நான் கனெக்ட் பண்றேன். அடுத்து இந்த இயும் ஏயும் நான் கனெக்ட் பண்றேன். லாஸ்ட்ல இது ரெண்டையும் கனெக்ட் பண்றேன். இது நான் நவுத்தி போட்டுக்கிறேன். ஓகேவா? ஸோ இது இப்படி போட்டுட்டு இதையும் நான் என்ன பண்றேன்னா எப்படி பிரிச்சிடுறேன். என்ன சார் இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க. இப்போ இதை மட்டும் பாக்குறப்ப எனக்கு ஒரு ட்ரையாங்கல் மாதிரி இருக்கா? ஸோ இதை பாக்குறப்ப ஒரு ட்ரையாங்கல். நான் என்ன பண்றேன்னா தெரியாத ஒரு ஷேப்பை நான் தெரிஞ்ச ஷேப்ஸுக்கு மாத்திரதான் முக்கோணமா மாத்திட்டேன். ஸோ எத்தனை முக்கோணம் இருக்கு பாருங்க. இங்க 1, இங்க 2, இங்க 3, இங்க 4, இங்க 5, இங்க 6. மொத்தம் 6 ட்ரையாங்கல் கிடைச்சிருக்கா? இந்த 6 ட்ரையாங்கலுக்கான ஏரியா ஃபார்முலா கண்டுபிடிச்சு அது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணா இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஸோ ஏரியா ஃபார்முலா நமக்கு ட்ரையாங்கலுக்கு area equal to 1/2 base into height. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கல் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கல் பார்த்தீங்கன்னா நமக்கு பேஸ் எதுனா இதான் பேஸ். ஓகே, இது பேஸ், இது ஹைட். ஸோ பேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 20 இருக்கா? ஸோ 1/2 பேஸ் வந்து 20, ஏன்னா இங்கேருந்து இது வரைக்கும் 20. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 30 இருக்கு. ஸோ இன்ட்டு 30. ஓகேவா? ஸோ சிம்பிளை பண்ணினா 1 2 2 10. ஸோ மல்டிப்ளை பண்ணால் எனக்கு 300ன்றது கிடைக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன கிடைச்சிருக்கு எனக்கு? 300ன்றது கிடைக்குது ஃபர்ஸ்ட் ட்ரையாங்கிள். அடுத்து கவனிங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஆர்த்தி கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இதுக்கே டைம் போதா? இப்போ ரெண்டாவது ஒன்று பாருங்க. அது மாதிரி ரெண்டாவது பாருங்க. ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃப் இன்ட்டு பேஸா? ஸோ ஆஃப் இன்ட்டு பேஸ் பார்த்தீங்கன்னா அதே பேஸ் தான், இதே பேஸ் தான், 20 தான். ஹைட் மட்டும் மாறும். எவ்வளோ? 40 + 30, அப்போ 70 மாறுது. ஸோ பேஸ் வந்து அதே 20 தான், ஆனால் ஹைட் மட்டும் இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறோம். இந்த ட்ரையாங்கிள் செகண்ட் ட்ரையாங்கிள் இப்படி பார்க்குறப்ப. ஸோ அப்போ 40 30 70ன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறோம். ஸோ இது சிம்பிளி பண்ணினா நமக்கு 1 2 2 நமக்கு 10 ஆகிடும். ஸோ நமக்கு 700ன்னு கிடைக்குது. ஓகேவா? ரெண்டாவது ஒன்று 700ன்னு கிடைக்குது. இப்போ அதே மாதிரி மூணாவது பாருங்க. அதே மாதிரி மூணாவது பார்த்தா எனக்கு என்ன வரும்? ஸோ மூணாவது ட்ரையாங்கிள் பார்த்தா அப்படின்னா நமக்கு பேஸ் வந்து இங்கே நமக்கு 30 இருக்கு. பேஸ் வந்து நமக்கு 30ன்றது இருக்கு. ஸோ ஹைட் பார்த்தீங்கன்னா நமக்கு அதே 70 வந்துருச்சு. ஓகேவா? 70. ஸோ 2 மல்டிப்ளை பண்ணினா நமக்கு இங்கே 15ன்னு கிடைக்கும். ஸோ 15னா 10 × 5ன்னு எழுதிக்கலாமா? வெளியில வந்து 7 இருக்கு. ஸோ அப்போ 700 ஒரு 350. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? 1050 கிடைக்கும். ஓகேவா? 1050. மூணாவது ட்ரையாங்கிள். இப்போ நாலாவது ட்ரையாங்கிள். ஓகேவா? இப்போ நாலாவது ட்ரையாங்கிள் கண்டுபிடிங்க.
விடிஞ்சிரும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? எஸ், அதனாலதான் நான் அப்படி சொல்றேன். இதுக்கான ஆன்சர் அப்படியே முடிச்சுட்டு போயிடலாம், டக்குன்னு பாத்துருங்க. ஸோ இதுக்கான பேஸ் பாருங்க, நாலாவது ட்ரையாங்கிளுக்கு பேஸ் பார்த்தா 30, ஹைட்டு பார்த்தா 50. ஸோ அப்போ ஹாஃப் இன்டூ பேஸ் வந்து 30, ஹைட் வந்து நமக்கு 50ன்னு கிடைக்குது. ஓகேவா? ஸோ இதை சிம்பிளி பண்ணினா நமக்கு இங்கே 1 டைம்ஸ் இங்கே 15 கிடைக்குது. ஸோ இதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 750. ஓகேவா? ஸோ இங்கே ஒரு 750 கிடைக்குது. இன்னும் ரெண்டே ரெண்டு தான். இதை சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ ஃபிஃப்த் ஒன் பாருங்க. ஸோ ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு பேஸ் இன்டூ ஹைட் தான் நமக்கு ட்ரையாங்கிள். பேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 50, ஹைட் பார்த்தா நமக்கு 40 + 30 70. ஸோ ஹாஃப் இன்டூ பேஸ் வந்து 50, ஹைட் வந்து நமக்கு 70. ஓகேவா? ஸோ சிம்பிளை பண்ணுங்க. ஸோ 1 டைம்ஸ் இங்கே 35. ஸோ 35 இன்டூ 5. ஸோ நமக்கு என்ன வந்துட்டு போகுது? 5 5 25, balance 2. So 3 5 15, 17, 1750. சரியா? ஸோ 1750. லாஸ்ட் ஒரே ஒரு ட்ரையாங்கிள் தான், அதை கண்டுபிடிச்சினா வேலை முடிச்சு. ஓகேவா? ஸோ சிக்ஸ்த் ஒன் கண்டுபிடிங்க. சிக்ஸ்த் ஒன் கண்டுபிடிச்சுன்னா பேஸ் வந்து இங்கே நமக்கு 50 கிடைக்குது. 1/2 பேஸ் வந்து நமக்கு 50 கிடைக்குது. ஹைட் பார்த்தீங்கன்னா நமக்கு 50 + 30 80 கிடைக்குது. சரியா? ஸோ சிம்பிளை பண்ணுங்க. இங்கே பண்ணிங்கன்னா நமக்கு 4 கிடைக்கும். ஸோ 4 5 are 20. So 2 0 2 0, அப்போ 2000 கிடைக்குது. ஓகேவா? ஸோ 2000 கிடைக்குது. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணும். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணினா உங்களுக்கு 1650 option A is the right ஆன்சர்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட இதுக்கு மட்டுமே ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம். தெரிஞ்ச கொஸ்டினை நம்ம எக்ஸாம் பேப்பர்ல பார்க்கறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். இந்த கொஸ்டின் புக்ல எங்க இருக்குன்னே தெரியல, இது எங்க இருந்து கேட்டீங்கன்னே தெரியல. இந்த கொஸ்டினை சால்வ் பண்றது மினிமமே கிட்டத்தட்ட 5ல இருந்து 10 நிமிஷம். 25 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டினுக்கு 10 நிமிஷம் நான் எடுத்துக்கிட்டேன்னா மிச்சம் 24 கொஸ்டின் எப்படி நான் சால்வ் பண்றது? இதுல தமிழ் வேற ஏதோ ஓலைச்சுவடியில் தான் திருங்கிலாம் சொல்றாங்க பசங்க. ஓகேவா? தமிழ் வந்து 6th to 10th book இல்லை ஒரு சிலபஸ் அப்படின்னு பார்த்தா தமிழ் எந்த மூலையில இருந்து யாருக்குமே தெரியல. ஓகேவா? ஸோ பாப்பா இதை பத்தி நம்ம பேசுவோம். ஸோ மேக்ஸ் நீங்க எப்படி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கொஸ்டினை இப்படி தான் சால்வ் பண்ணணும். ஓகே, இந்த கொஸ்டினை பார்த்து நிறைய பேர் தலை சுத்தி இருப்பீங்க. இந்த கொஸ்டின் இப்படி தான் சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.